ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. சீராரும் எதிராஜன் திருவடிகள் வாழி, திருவரையில் சார்த்திய செந்தூர ஆடை வாழி, ஏறாரும் செய்வடி எப்பொழுதும் வாழி, இலக்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சேராத துய்ய செய்முகச் சோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணை மலர்கண் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்த இயல்வாழி, இனி திருப்போடும் எழில் ஞான முத்திரை வாழி. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைக்கி நம்ம வந்து பெண் பிள்ளை ரகசியம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எண்பத்தி ஒரு கொஷின் கேட்குறா, யார் கேட்குறா, எந்த பெண்ணு கேட்குறா, யார்கிட்ட சொல்கிறா, ரொம்ப அற்புதம். இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ராமாயணம், மகாபாரதம், ஆச்சாரியர்கள் எல்லாரை பற்றியும் மக்கு வேறு ஆணி வேறு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ராமானுஜம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அடியவர்கள் வாழணும் அப்படின்ற எண்ணம். நமக்கு யாராவது நன்னா வாழ்ந்தால் பொறுக்குமா? நம்மளோட நன்னா வாழ்ந்தால் பொறுக்காது. ஒன்று நமக்கு கீழே, நமக்கு ஈக்குவலாக இருந்தாலே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். நமக்கு கீழே இருக்கணும், அப்போ தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ராமானுஜம் ஆச்சாரியர் எப்படின்னா அடியவர்கள் வாழணும், நம்மளோட நன்னா இருக்கணும், அவரோட நன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லை, எல்லாரும் சம தர்மத்தோடு வாழணும், ஒரே கோலோட கோலோடு எண்ணம், பக்தின்ற எண்ணத்தோடே வாழணுமா. மறந்து கூட பகைமை பாராட்டாக இருக்கணுமா. எல்லாருக்கும் அன்பு செஞ்சு எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் ராமானுஜர் அப்படிங்கிறதுக்கு பொருளுக்கே தத்துவமா. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க கேட்கவே. அடியவர்கள் வாழ வேண்டும், அவரவர் சம தர்மத்துடன் வாழ வேண்டும், ஒரு கோலோச்சும் ஒரு எண்ணத்துடன் வாழ வேண்டும், மறந்தும் பகமை பாராட்டம் அன்பு செய்வித்து வாழ்வீர்களாக அப்படிங்கிறது தான் ராமானுஜர் அப்படின்ற பேருக்கே ஒரு தத்துவமா. சரி, என்றைக்குமே ராமானுஜர் அவரை பற்றி பார்க்கும் பொழுது இதை சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்த்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுசர் சரணார விந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒரு அற்புதம் நடக்கும். அது பகவானோட சிறந்த சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். யாரையாவது ஒருத்தர் மேலேந்து கீழே வந்து அனுப்புவார் ஒரு மகானை. அது இப்பேற்பட்ட மகானை அமைச்சிருக்காரு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுழையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்ற வள்ளுவருக்கு, அந்த வள்ளுவர் பெருந்தகையோட வாக்குக்கு மாதிரி இந்த ராமானுஜர் தோன்றினார். இவர் தான் எதிராசன், எம்பெருமான், லக்ஷ்மணமுனி, பாஷ்யங்காரர், வைஷ்ணவ உலகம் போற்றி மகிழரா மாதிரி ஒருத்தர். வைஷ்ணவம்னா என்ன? ஐயங்கார் தானா? இல்லையாமே. வைஷ்ணவம்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம். வைஷ்ணவம் என்பவர் யார், வைஷ்ணவர் யார் அப்படின்னா பிறர் உயிர்களையும் தன்னோட உயிர் போல யார் போற்றுவோனோ அர்த்தம் தான் வைஷ்ணவராம். அப்படி தான் நம்ம ராமானுஜர் சொன்னார்.
என்றைக்குமே இப்பேற்பட்ட ஒரு ராமானுஜர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட ஆச்சாரியன் ஆள வந்தார், அவரை பற்றி சொல்லணும் இல்லையா? அவரை பற்றி பார்த்துடணும். அவர் எப்பேற்பட்ட ஒரு ஆச்சாரியர், நாதமுனி அப்படின்ட்டு அவர் வேற, அவர் தான் வைஷ்ணவத்துக்கு விதை போட்டவர். லக்ஷ்மிநாத சமாராபியாம் நாதயாமுன மஸ்தியமாம், நாதமுனி தான் முதல்ல லக்ஷ்மிக்கு அப்புறமே வருவார். அவர் வேறு யாரும் இல்லை, சாக்ஷாத் நம்ம ஆளவந்தாரோட தாத்தா. நாதமுனிகளுக்கு வந்து ஈஸ்வர முனி அப்படின்னு ஒரு அழகான பையன் இருந்தார். சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆச்சு. நாதமுனிகள் வந்து தன்னுடைய மனைவி, மகள், மருமகன் நல்ல இந்திர யாத்திரையெல்லாம் போயிருந்து தரிசிச்சுட்டு வந்தார். பிருந்தாவனத்தில் ஒரு அழகிய யமுனை கரையில் மருமகள் கரு தரிச்சிட்டார். அந்த பெற்றெடுத்த அந்த யா ஆண் குழந்தைக்கு நாதமுனி யாமுனாச்சாரியார், அதாவது யமுனை தலைவன் அப்படின்ட்டு பேர் வச்சார். ஆனால் அவரோட போராத காலம் ஈஸ்வர முனி அகால மரணம் அடைஞ்சிட்டார் சின்ன வயசுலேயே. யாராவது புத்திர சுகத்தை வந்து தாங்க முடியுமா? நம்ம நாதமுனி என்னதான் பக்தியாக இருந்தாலும் மனசு உடஞ்சிட்டார். ஏன்னா எல்லாருக்கும் அவாவாளுக்கு வந்து அந்த சுகம் தெரியும் இல்லையா? என்னதான் பெருமாளை வேரோடு பிடிங்கினாலும் குடும்ப கஷ்டம், குடும்ப சௌக்கியமாக இருக்கணும் இல்லையா? அப்போ தானே பூஜை புனஸ்காரம் பண்ண மனசு நிம்மதியாக இருக்கும். எல்லாருக்கும் அதுதானே விதி. நாதமுனிகள் மட்டும் விதி விலக்கா? மனசு உடஞ்சி திருவரம் போயிட்டார், துறவரம் போயிட்டார், யாத்திரை போயிட்டார். அவரை யோகத்தில் ரொம்ப பயிற்சி போட்டு அவர் யோகேந்திரர் அப்படின்ற கூட அவரை அழைப்பா அழைப்பார். அந்த சிறு குழந்தையான யமுனாச்சாரியரை வளர்த்தது அவ பாட்டியும் தாயாரும் தான். அந்த வைஷ்ணவ ஆச்சாரியர் வந்து அந்த நாதமுனியே வந்து தொண்ணூற்றி நாலு வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறான். அவரோட அந்திம காலத்தில் வந்து உய்யம் கொண்டார் அப்படின்னு சீடர் இருந்தார். அதாவது மணக்கால் நம்பி அப்படின்னு இருந்தார். அதாவது ராமமேசரர்னு பேர். தன்னோட பேர குழந்தைய நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆன்மீக வழக்க வாழ வாழ்க்கையை மறக்காத பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திருநாரை அலங்கரிச்சிட்டார் நம்ம நாதமுனி. அந்த அவருக்கு பின்னாடி உய்யம் கொண்டார் அப்படிங்கிறத அடுத்து மணக்கால் நம்பி அந்த ஆச்சாரிய பதவி வகிச்சார். இப்படி இருக்கும்போது இந்த யமுனை திருவன் மகாபாஷ்யப்பட்டர் அப்படின்ற ஆசிரியர்களிடத்துல பாடம் கற்றார். குட்டி பையன், அழகு பையன், செல்ல பையன்லாம் நம்ம சொல்லுவோமே, குழந்தைய கொஞ்சமே அந்த அழகு குழந்தையாகவே இருந்தார். அந்த ஆளாக வந்தார் சின்ன வயசில். அவ்வளோ அழகு குட்டியான், அது மூளையான மூளை. அந்த பகுதியில் அந்த மகாபாஷ்யப்பட்டர்கிட்ட படிச்சுட்டு இருந்தாரோ இல்லையோ, அந்த பகுதியில் ஒரு கிருணில மன்னர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல என்ன ஆச்சுன்னா, ஒரு மைய பகுதியில் நிறைய குறுநில மன்னர்கள் வந்து அங்கங்கு ராஜாவாக இருந்தா. அரசபை அப்படின்னா நிறைய பேர் அறிவாளிகள் இருப்பா இல்லையா? தர்க்கம், வியாகரணம், வேத வேதாந்தங்கள், இந்த மாதிரி நிறைய கற்ற புலவர்கள் சபையை அரங்கரிப்பா. அதில் ஒருத்தவர் வித்வஜன கோலாகலன் அப்படின்ட்டு பேர். அவருக்கு அக்கி ஆழ்வார் அப்படின்னு பேர். ரொம்ப மதிப்பு பண்டிதருக்குள்ள அவருக்கு பெரும் மதிப்பு. அவருக்கு வந்து வித்வத் கர்வம், யானை அப்படிங்கிறதுக்கு தான் அவருக்கு வித்வ ஜனகோலாகலன் அப்படின்னு பெயரே வந்தது. அவ்வளோ ஒரு எனக்கு யாருமே நிகர் கிடையாது அப்படின்ட்டு பல்லக்கில் ஏறுவார். பல்லக்கு சுமப்பறவா வந்து ஆ ஆப்ப சோப்பா இல்லை, அவளாமல் படித்த பண்டிதர்கள் தானே.
அப்படி ஒரு அகம்பாவத்தோட வலம் வர்றாரு, என்னை மிஞ்ச ஆள் இல்லை அப்படின்னு. மகாபாஷ்யப்பட்டரே கொஞ்சம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது குழந்தை கிளம்பி எடுத்து, நாங்கள் உங்களோட நீங்கள் நீங்கள் எனக்கு நீங்கள் உத்தரவு கொடுங்க, நான் போய் அவரை வாதிட்டு வரேன்னு எடுத்து. இவருக்கு ஒரே வருத்தம், கவுளுண்டு குழந்தையா இருக்க எப்படி போவேன், நான் போகிறேன்னு. சரி நம்பிக்கை அமுச்சு விட்டார். அழகாக அது போய் ராஜாவும் ராணியும் மேலே பார்த்துட்டு இருக்கா. குட்டி பாப்பா அழகாக பல்லக்கில் வந்து குட்டி உண்டு இறங்குறது. அதை பார்த்துட்டு ராணி சுக்கிட்டா, எங்க இது குட்டி அழகாக இருக்கே, இதுவாங்க இது மூஞ்சியில் என்ன தேஜஸ் பதிலையும் இந்த குழந்தை மூஞ்சிலனர். ஆமாம், ஆனால் என்ன பயமாக இருக்கே எனக்கு. ஆனால் ராணி சொன்னா, ஆனால் இது மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு சந்தோஷம் வருது இவர் அந்த குழந்தைய பார்த்தா. ஆனால் ராஜா சும்மா இல்லாத, இவன் ஜெயிச்சிடுவானா, இவன் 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 கரெக்டாக ஜெயிக்கலைன்னா நான் உன்னை வந்து தியாகம் பண்ணிவிடுவேன், டைவர்ஸ் பண்ணிவிடுவேன்ட்டு. இந்த இந்த கால இந்த இந்த இப்போ சொல்ல போனால் டைவர்ஸு, அப்போ உன்னை நான் தியாகம் பண்ணிவிடுவேன்ட்டு. பக்குன்னு ஆகிப்போச்சு. சப தோத்துட்டா இந்த பையன் தோத்துட்டா நான் உன்னை தியாகம் பண்ணிவிடுவேன், ஏன்னா அந்த பையனை பற்றி அவ்வளோ புகழ்ந்துட்டு இருக்கல, ஒரு கால் ஜெயிச்சிட்டா என்னோட ராஜா ராஜ்யத்தில் பாதி கொடுத்துட்றான் அப்படின்ட்டு. இவளுக்கு ராஜ்யத்தில் அவனுக்கு பாதி கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ராணிக்கு தோத்துட்டா என்ன தியாகம் பண்ணுவேன்னு சொல்கிறாரேன்னு ஒரே பயம் பக்குன்னு ஆயிடுத்து. இப்படி நினச்சிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை கபகவன் பல்ல கிளஞ்சி இறங்கி உள்ளே வருது. அந்த அக்கி ஆழ்வார் தான் பார்க்குறாரு, தவுளுண்டு பையனாக இருக்கே, இது என்ன நம்ம கிட்ட பேச போகிறது, சரி வச்சுக்கலாம் பந்தயம். அரசவையில் வர அவர் இலக்காரம் பண்ணுறாரு. சரி நீயே முதல்ல கேளு அப்படின்றாரு. உடனே அந்த குழந்தை சொல்கிறது, இந்த பாருங்கோ, நான் என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் ஆமான்னு சொல்லணும், சரி மறுக்கக்கூடாது அப்படின்னு. சரி இதுதான் சேலஞ்சு. குழந்தை ஆரம்பிக்கிறது. ஃபஸ்ட்டு கேட்குற உன் தாய், ராஜாவை பார்த்து கேட்குறது, உன்னோட தாய் மலடி. அவர் என்ன சொல்லணும் அக்கி ஆழ்வார்? ஆமாம் ராஜா தாயார் மலடின்னு சொல்லணும். அப்படி சொல்லிட்டே அவர் தலை தப்புமா பக்குன்னு ஆயிடுத்து. ரெண்டாவது கேட்குறார், அரசியார் பத்தினி அல்லர். மறுக்கணும் அவர், ராணி பத்தினி இல்லை அப் இவர் வந்து ஆமான்னு சொல்லணும் இல்லையா? என்ன ஆமாம் ஆமாம் ரா ராணி பத்தினி இல்லை ஆமாம் அப்படின்னா மண்டை போ ஒரு முடி இருக்குமா முதல்ல, இல்லை உயிர் தான் இருக்குமா, தலை தான் இருக்குமா? மறுபடியும் பயந்து போயிட்டா. என்ன பண்ணுறது? முதல்ல தாயார் மலரடி இல்லை மல்லடி, ரெண்டாவது பத்தினி இல்லை அப்படின்னா ரெண்டு கேள்வியாச்சு. மூணாவது என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு உயிர் போகும் கேள்வியாக கேட்குறதே இந்த பையன் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்காரு. அடுத்தது சொல்கிறாரு, இந்த ராஜா ரா இந்த ராஜா ராஜா இல்லை. இவர் என்ன சொல்லணும்? ஆமாம் ஆமாம் இந்த ராஜாலாம் ஒரு ராஜா இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாமே எப்பேற்பட்ட கொஷின் பாருங்கோ, பக்குன்னு ஆயிடுத்து. உடனே அவருக்கு ரொம்ப ஒரு கோபம் வந்துடுத்து.
அப்படியே கண்ணை உருட்டின்ட்டு கேட்குறாரு. சரி, இப்படிலாம் நீ கொஷின் கேட்குற, உயிர் போக்கு கேள்ற, உயிர் போகிற கொஷின்லாம் கேட்குற, நீ இப்படி சொல்கிறது உன் இது இந்த மாதிரி சரி, நீ எப்படி இது நியாயம், நீ இதை நீ இதை நீ சொத்துக்கோ, ஆமான்னு சொல்கிற மாதிரி நீ பண்ணு அப்படின்னு கே என்றைக்குமே மறுத்தா பதில் வச்சுருக்கணும் இல்லையா? ஆமாம் நான் இது கரெக்டு தான் அப்படின்னு இந்த பையன் சொல்லணும் இல்லையா? அப்படி தானே? அதுக்கப்புறம் இந்த பையன் உடனே குழந்தை சொல்ல ஆரம்பிச்சிடுது, ஆமாம் ராஜாவோட அம்மா மலடின்னு சொன்னேன். ஆமாம், ராஜா எழுந்துக்கிறாரு கத்தியை உருவிண்டு, உட்காந்துக்கோங்க ராஜா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்றைக்குமே பாருங்கள், வாழை மரத்தை ஒத்த மலடின்னு தானே சொல்லுவா. ஏன்னா ஒரு குழந்தை பெத்தவா வந்து மலடி தான் இல்லையா? உங்களுக்கு தெரியாதா? பத்து குழந்தைக்கு பெத்தவா தான் மலடி கிடையாது. பத்து குழந்தை பெத்தவா பெக்காதவா அத்தனை பேருமே மலடி தான் நான் சாஸ்திர பிரகாரம். அதனால் உங்கள் அம்மா மலடி தான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரெண்டு குழந்தை பெத்தாலையுமே மலடி தான் பாருங்க. அப்போ எத்தனை மலடிங்க இருக்கும் பாருங்க உலகத்தில். ரெண்டாவது, அரசியார் பத்தினி அல்லர். பக்குன்னு ஆயிடுத்து. ஆமாம் பத்தினி இல்லைன்றாரு. இப்போ ராஜாவுக்கு இன்னும் கோவம். உட்காந்துக்குங்க ராஜா, ஏன் அவசரப்படுறீங்க, நான் தான் சொல்கிறேன்ல. இந்த பாருங்கோ, உங்களுக்கு தெரியாத தர்மமோ சாஸ்திரமோ கிடையாது. கல்யாணம்னு ஒன்று வரிச்சா என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம விஷ்ணுவை தான் பதி பதியாக வரிச்சுப்போம் இல்லையா? விஷ்ணு தான் ஆற்றுக்கு வந்த மாதிரி மாப்பிள்ளையே விஷ்ணு தானே, அவருக்கு தானே கால் அழுப்பி ஜபம் தபம் அந்த மந்திரங்கள்லாம் சொல்லுவோம். என்றைக்குமே கல்யாண பொண்ணு அக்னிக்கும் முதல்ல அக்னி சாட்சியாக பண்ணுறோம், அக்னி தேவருக்கும் கொடுக்குறோம், தேவர்களுக்கு தேவர்களுக்கு தான் மனைவியாக்குறோம், விஷ்ணுவுக்கும் மனைவியாக்குறோம். அப்புறம்தான் அவ அவ ஆத்துக்காருக்கு ரமேஷோ சுரேஷோ யாரோ ஒருத்தரை கொடுக்குறோம். ஆனால் முதல்ல ஆத்துக்காரராக யார் ஆவார்னா விஷ்ணு தான் அவர் இல்லையா? தேவர்களில் தான் அந்த மாதிரி சாஸ்திரத்தில் இருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி பத்தினி சொல்லுங்கோ? ஒரு பக்கம் சிரிப்பு வருது ராஜாக்கு. அடுத்த கொஷின், ராஜா ராஜா இல்லை. சக்கியாடக்கு ஒரே சந்தோஷம், இந்த பையன் பொடி பையன் தலையை சீவிட்டு வர போகிறான் பாருன்னு. ராஜா கேட்குறாரு, இதுக்கு என்ன பதில்? ராஜா ராஜா இல்லை. நான் சொல்லு, ராஜா ராஜா இல்லைன்னு நான் சொல்கிறேன், அப்போ என்ன சொல்கிற? ஆமாம் சுவாமி ராஜா, நான் என்ன சொல்கிறேன் ராஜா, நீங்கள் ராஜா இல்லைன்னு நான் சொன்னேன்னா, நீங்கள் ராஜா இல்லைன்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்? நீங்களே சொல்லுங்க. நீங்கள் இந்த ஊருக்கு மட்டும்தான் ராஜா இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு பத்து ஊருக்கு இருந்தால் சக்கரவர்த்தின்னு உங்களை சொல்லுவா, கரெக்டா? ஆனால் அதை தாண்டி நீங்கள் ராஜா இல்லையே, அதை தான் நான் சொன்னேன். அப்போ எல்லாருக்கும் ராஜா யாருன்னா யார்? சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணர் தான் ராஜா. கரெக்டு தானே? நான் இதை தான் சொன்னேன், நீங்கள் ராஜா ராஜா இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் நீங்கள் ராஜா, எல்லாத்துக்கும் நீங்கள் ராஜா இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம்.
அப்படியே என்ன என்ன பண்ண முடியும்? யார் ஓடி வரா அப்படின்னா ஓடி வருது ராஜாவோட ராணி தான் ஓடி வரா. அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா இவருக்கு வாழ்க்கை போயிடும். இந்த குழந்தைய சொல்கிறத விடுங்கோ, ரா வா இவரோட வாழ்க்கை போயிடுமே. ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. ஞான குழந்தையே, ஞான குழந்தையே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், நீ என்னை ஆள வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி ராஜ்யத்தை ராஜாவும் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏழை சிறுவன் செல்வ குவியல், நல்ல காம்பினேஷன் இல்லையா? ஒரு ஏழை சிறுவனுக்கு செல்வ குவியல் கிடச்சதுன்னா என்ன ஆகும்? வைஷ்ணவ தர்மத்தையே அந்த குழந்தை நல்லா நடத்தும், ஆச்சாரியமாக வரும். ஆனால் அதனோட டியூட்டி ஆச்சாரியனாக வரணும்னு தான். ஆனால் என்னதுன்னா ஏழைக்கு அரச பதவி கிடைத்தது என்ன ஆச்சுன்னா, கற்ற வித்தை மறந்தது, வேதம் மறந்தது, போக போக்கியங்களில் ஈடுபட்டுட்டார். யமுனா ஆச்சாரியார் கல்வி அறிவு ஜாஸ்தி தான், பலருக்கும் வழிகாட்டி வேண்டியவர் தான். ஆனால் என்ன வருத்தம், இதை வந்து பார்த்து யார் வருத்தப்படுவார்னா மணக்கால் நம்பி. அவர் தான் அவரோட நாதமுனியோட சிஷ்யர்கள் இல்லையா, அவரை தவிர யார் வருத்தப்படும்? அவர் தான் அப்பாவுக்கு ஈக்குவலு. யோஜனை பண்ணார். அவர் ராஜாவாக ஆனதுனால அவரை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சாமானியமான விஷயம் கிடையாது. யோஜனை பண்ணி சமையல்காரரோட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டு, ராஜாவுக்கு பர்சனலாக சமையல் பண்ணுறவர் இருக்கார் இல்லையோ, அவரோட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டு டெய்லி ஒரு தூதுவளை கீரையை கொடுத்து அனுப்புவார். ராஜாவை சமையல் பண்ணி, ராஜாவுக்கு சமையல் பண்ணி போட சொல்லி அந்த கீரையை டெய்லி அனுப்புவார். டெய்லி கீரையை பச்சை பச்சை பச்சைன்னு தூதுவளை கீரை கொடுப்பாரு. அவரும் நல்லா தளிக்க பண்ணி அவருக்கு போட்டுருப்பார். ஒரு நாள் தூதுவளை கீரை அவர் கொடுக்கல. இவரை கேட்டார், ஆமாம் என்ன எனக்கு அந்த தூதுவளை கீரையே இன்னும் வரலையே அப்படின்னு. உடனே கொடுக்க கொடுக்க ஒரு டெய்லி கொடுப்பாரே, இன்றைக்கி வரலை. சரி அவர் பாரு கூப்பிடு. அப்புறம் கூப்பிட்டதுக்கப்புறம் நீ எதுக்கு தர அப்படின்னதுக்கப்புறம் தான் அவர் முதல்ல முதல்ல பார்க்க முடிஞ்சுது. சொன்னார், உங்களுக்கு ஒரு உங்களுடைய உங்களுக்கு ஒரு பெரிய நிதி கொடுத்துருக்காரு உங்கள் தாத்தா. எனக்கு எந்த நிதியும் வேண்டாம், நானே பணக்காரனாக தான் இருக்கேன். இல்லை இல்லை, இந்த நிதியை உங்களோட வம்சமாக நீங்கள் எடுத்துகிட்டே ஆகணும், வாங்க எங்கள் கூடன்னு சொல்லி இந்த ஆள வந்தாரோட பேசி சம்மதிக்க வச்சு ஆள வந்தாரை கூட்டிகிட்டு வராரு. ரெண்டு பேரும் பயணத்தை தொடரா. நான்கு நாள் வந்தா காவேரி கரை, தெற்க காவேரி, வடக்க கொள்ளிடம், நடுவில் அரங்கனோட கோவில் இல்லையா, ஆறு இரண்டும் காவேரி, அதன் நடுவே சீரரங்கம் அப்படிங்கிற மாதிரி தாய்மாடு தாலாட்டெல்லாம் அப்படி பாடுவாளாம். அந்த மாதிரி அழகாக ஆறு பிராகாரத்தை கடந்து ஏழாவது உட்பிராகாரத்தில் கருவறை வாயிற்கதவை நெருங்கியதும் மணக்கால் நம்பி சொன்னார், நான் சொன்னல உங்கள் பாட்டனார் ஒரு சொத்து உங்கள் பேரில் எழுதி வச்சிருக்காரு, நீங்கள் வேண்டாம் வேண்டாம் நீங்களே அந்த பெருநிதியை நான் ஒப்படைச்சே ஆகணும் உங்ககிட்டே, நான் சண்டை போட்டேன்னா அந்த பெரிய நிதி பெரும் நிதி யாரும் இல்லை, இதோ பாருங்கோன்ட்டு காமிக்கிறாரு. பார்த்தா அரங்கன் அழகாக படுத்துட்டு இருக்காரு. பார்த்ததும் பார்த்ததும் பெருமாளை பார்க்குறவா எப்படி தப்பிக்க முடியும் இல்லையா? பிற்காலத்தில் இதே ஒரு நம்ம ராமானுஜ சிஷ்யருக்கும் இந்த நிலமை வரும் பாருங்கோ. அப்படியே உள்ளத்தை அப்படியே கப்பி இருந்த இருள்லாம் போயிடுத்து.
அரச போகம் மறைஞ்சிருத்து, அருள் பூத்த நெஞ்சு ஆனந்தமாய் கழிந்ததாம். அப்படியே நம்பியோட வந்து அப்படியே எல்லாமே தீக்கரையாக புசிஞ்சு போச்சு எல்லா கெட்ட எண்ணமும். மறைஞ்சுள்ள நிதி அனைத்தையும் எடுத்து எட்டு எழுத்து மந்திரத்தை உபதேசம் பெற்றார் அவர் மூலியமாக. அவ்வளோதான். மந்திரத்தை தேயே சொல்லும் பொழுது அப்படியே பரம பவித்திரமாக ஆயிட்டார். மணக்கால் நம்பிக்கை பிறகு ஆள வந்தார் தான் வைஷ்ணவ பீடத்தில் பரமாச்சாரியாரை ஏழு இருந்தார். இப்படி நம்ம பார்க்கலாம். அவருக்கு அவருக்கும் நிறைய சிஷ்யர்கள் பார்த்தோம், நம்மளே பார்த்தோம். அவரோட ரொம்ப சீடர்கள் இருந்தால் அவர்களை ஒரு குறிப்பிடத்தக்கவர்கள் பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, மாறனேரி நம்பி, திருக்கச்சி நம்பி, திருமலையாண்டான், திருவரங்கத்து எம்பிரான் அப்படிங்கிற அப்படிங்கிறத விட ஒரு அரசி இவர்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்ததுனால அவளையும் சீடனாக சேர்த்துட்டாரு. அவளுக்கு பேர் திருவரங்கத்து அம்மன் அப்படின்னு பேரை வச்சு ஆண் பெண் பேதமே கிடையாதான், எல்லாருமே இருந்தா. அந்த மாதிரி இவரை பற்றி சொல்லும் பொழுது சொல்லிகிட்டே போகலாம் இவரோட குருவை பற்றி. அதுக்கப்புறம் நம்ம ராமானுஜரை பற்றி நம்ம சொல்லலாம். இவர் எப்படி வந்தார், எப்படி பிறந்தார்ன்றதை நம்ம பார்த்துட்டு நேராக பெண் பிள்ளை ரகசியத்துக்கு கிளம்பி போயிடலாம். ஏன்னா ஆச்சாரியனை பற்றி டெய்லி நான் சொல்லுவேன், எப்பவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு நிறைய பேருக்கு தெரிய மகானுக்கு தெரிஞ்சிருக்கு, மகினியர்களுக்கு தெரியாதவாளும் நிறைய பேர் இருக்கா. நீங்கள்லாம் அந்த மாதிரி அப்பேற்பட்ட ராமானுஜரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி உட்காந்து நிம்மதியாக ஒரு வேளை சாதம் சாப்பிட்றோம், அமைதியாக இருக்கோம், நிம்மதியாக இருக்கோம், கோவில் சிரிக்கிறது, நம்ம ஹாப்பியாக இருக்கோம்னா அந்த மாதிரி மகா புருஷர்கள் தான் காரணம். ஆச்சாரியனான ராமானுஜர் தான் காரணம். அதனால் அவரை பற்றி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் இதை என்ன பண்ணணும், திருவடி ராமானுஜர் திருவடியே சரணம்னு எழுதுங்கோ. வழக்கம் போல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. நிறைய எபிசோட் போகும். இது கேட்க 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 ஏன்டா முடியறது, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கக்கூடாதான்ற அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது இதில். நம்மெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.